தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னும் நாற்பத்தி நான்கு நாட்கள் தான் பதவியில் இருப்பார். இன்னும் நாற்பத்தி நான்கு நாட்கள் தான் பதவியில் இருப்பார். பதவிக்காலம் எண்ணப்படுகின்றன என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், இவருக்கு வயது எண்பத்தைந்து வயதாகிவிட்டது. வயது மூப்பால் அவதிப்பட்டு வருகிறார். இவரை ராஜினாமா செய்யக்கோரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அந்த பணியை தன்னுடைய மருமகன் சபரீசனிடம் ஒப்படைத்துள்ளார். ஆகவே சபரீசன் துரைமுருகனை சந்தித்து ராஜினாமா கடிதம் கொடுக்கும்படி நீண்ட நாட்களாக வலியுறுத்தி வருகிறார். ஆனால் துரைமுருகன் கண்டுகொள்ளாமல் உள்ளார். வருகிற செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்தநாள் அன்று திமுகவுக்கு புதிய பொதுச் செயலாளர் பொறுப்பேற்கிறார். ஆகவே துரைமுருகனுடைய பதவிக்காலம் முடித்து வைக்கப்படுகிறது. அவரிடம் வலுக்கட்டாயமாக ராஜினாமா கடிதம் பெறப்படுகிறது. அவர் இன்னும் நாற்பத்தி நான்கு நாட்கள் தான் பதவியில் இருப்பார். அவர் வயது மூப்பால் அவதிப்படுவதால் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். துரைமுருகன் இன்னும் நாற்பத்தி நான்கு நாட்கள் தான் பொதுச் செயலாளர் பதவியில் இருப்பார். துரைமுருகனுக்கு பதிலாக கனிமொழி பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டி ஆர் பாலுவும் ஆர் ராசாவும் போட்டியில் உள்ளனர். ஆனால் கனிமொழி முன்னிலையில் உள்ளார். கனிமொழிக்கு பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.